சர்வதேச மகளிர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கோரளப்படத்திற்கு Kiran பிரதேச செயலக பிரிவின் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. இது தீவறை வலையொலி. தீவறை வலையொலிக்காக நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கும் அன்புக்கும் நன்றிகள் நண்பர்களே. மேலும் பல சுவாரஸ்யமான காணொலிகளுக்கு தீவறை வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையில் கிராம மக்களினுடைய சமூக, பொருளாதார, கலை, கலாச்சார, பண்பாட்டு பாரம்பரியங்களை தாங்கி தீவறை வலையொலி சுவாரஸ்யமான காணொலிகளை உங்களுக்காக தர இருக்கிறது. வாருங்கள், காணொலிக்குள் உங்களை அழைத்துச் செல்கிறேன். Kiran பிரதேச செயலக மகளிர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் சிறப்பு நிகழ்வுகள் ரஜி கலாசார மண்டபத்தில் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. பிரதேச செயலாளர் திரு க சித்திரவேலர்களுடைய நேரடி வழிகாட்டல் மற்றும் ஆலோசனையின் அடிப்படையில் பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் மதிப்புக்குரிய திருமதி பி லோகினி தலைமையில் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. நிகழ்வினை ஆரம்பித்து வைத்து பேசிய உதவி பிரதேச செயலாளர்கள் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், நிகழ்கால உலகில் பெண்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள் தொடர்பாகவும் குறிப்பாக கிராமப்புற பெண்களினுடைய வாழ்வாதார மேம்பாட்டுக்காகவும் அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் அனைவரும் இணைந்து செயலாற்ற வேண்டும் எனவும் தமது தலைமையுரையில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிகழ்வில் பிரதேச செயலாளர் திரு க சித்திரவேலர்கள், அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர் திருமதி நவரூப ரஞ்சினி முகுந்தன் மற்றும் நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரையாற்றிய பிரதேச செயலாளர் திரு க சித்திரவேல் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது, இந்த சிறப்பான நிகழ்வில் பங்கேற்க கிடைத்தமை மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. அந்த அடிப்படையில் பெண்கள் இன்று உலகளாவிய ரீதியிலே பல்வேறுபட்ட சாதனைகளுக்கு சொந்தக்காரர்களாக இன்று உலகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது Kiran பிரதேச செயலக பிரிவிலும் அண்மையில் சர்வதேச நாடொன்றில் ஏற்ப நடைபெற்ற அந்த கபடி போட்டியிலே வெற்றியீட்டிய வீராங்கனைகளை உதாரணமாக நான் இதில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதேபோல இன்று அரசியல் துறைகளை பொறுத்தவரையில் பெண்களுடைய வகிபாகம் என்பது போதாது என்றே கூற வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்பொழுது உள்ளாட்சி மன்ற தேர்தல்களுக்கான அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கிற சூழலிலே பெண்களும் இந்த இவ்வாறான தேர்தல்களில் பங்கேற்று தமது ஆளுமைகளை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள் என்ற வகையில் அவருடைய செயற்பாடுகள் முழுமையாக இடம்பெற வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இந்நிகழ்வினை சிறப்பிக்கின்ற வகையில் சிறுமியர்களால் வரவேற்பு நடனம் நிகழ்த்தப்பட்டது. அத்தோடு கலைக்கழகங்களுடைய நாடகங்களும் பிரதேச செயலக உத்தியோகத்தருடைய வில்லிசையும் இந்த நிகழ்வை மேலும் அழகுபடுத்தின. மகளிர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழ்வுகள் வெறும் மேடை நிகழ்வோடு நின்றுவிடாது. ஏதோ ஒரு வகையில் பெண்களின் வாழ்வாதாரத்துக்கும் பங்களிக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனை எண்ணத்தின் அடிப்படையில் Kiran பிரதேச சமுத்தி பிரிவினால் சுமார் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பெறுமதியான வாழ்வாதார நிதி வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது அதிதிகளுடன் சமுத்தி உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கான வாழ்வாதார நிதிகளை வழங்கி வைத்தார்கள். வருடாவருடம் Kiran பிரதேச செயலக பிரிவினால் மகளிர் தினங்களில் வைத்து இவ்வாறான பெருந்தொகையான நிதியுதவிகள் வாழ்வாதார நிதியாக வழங்கி வைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகளிர் தினத்தில் வைத்தும் இவ்வாறான நிதியுதவியை சமுத்தி பிரிவு வழங்கி வைக்கமை குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து பிரதேச செயலக கிராம அபிவிருத்தி பிரிவினாலும் இருபத்தி இரண்டு பயனாளிகளுக்காக சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பெறுமதியான வாழ்வாதார நிதியுதவி வழங்கி வைக்கப்பட்டது. குறிப்பாக மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களின் நிதியிலிருந்து சிறுகடை மற்றும் வியாபாரம், கால்நடை வளர்ப்பு, பயிர்ச்செய்கை போன்ற பல்வேறு துறைகளில் பிரகாசித்து வருகின்ற பெண்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற விதத்திலே இந்த வாழ்வாதார நிதியுதவிகள் வழங்கி வைக்கப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதனை அடுத்து பிரதம விருந்தினர் உரை இடம்பெற்றது.
அந்த நிலையில்தான் பெண்களுக்கான உரிமைகளை அல்லது அவர்களது சமத்துவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். அந்த வகையிலே Kiran பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பெண்களை வலுப்படுத்தும் வகையில் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை ஏற்பாடு செய்திருக்கின்றமை மிகவும் பாராட்டத்தக்க விடயமாகும். அத்தோடு இன்றைய நாளிலே இந்த நிகழ்வுகளை மட்டும் நடத்தி நிறுத்திவிடாது பெண்களுக்கான சந்தை வாய்ப்பினையும் இந்த இடத்தில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது உண்மையில் பாராட்டத்தக்க விடயமாகும். இன்றைய இந்த விழாவிலே உண்மையிலாக நமது மாவட்ட செயலாளர் கலந்து கொள்வதாக இருந்தது. இருப்பினும் திடீரென்று நேற்று கிடைக்கப்பெற்ற விடயத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் எமது மாவட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றதால் மாவட்ட செயலாளர் அவர்களினால் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள முடியாமையை இவ்விடத்தில் தெரிவிக்குமாறு தெரிவித்திருந்தார். ஆகவே இல்லாவிடில் மாவட்ட செயலாளர் உங்களை வந்து தனது கரங்களாலே உங்களுக்கான உதவிகளை வழங்கியிருப்பார். ஆகவே அந்த வகையில் இன்றைய தினம் எனக்கு இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் கிடைப்பதற்கு இறைவனை பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவித்து எனது உரையினை நிறைவு செய்கிறேன்.
அடுத்த அடியை எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. வீரம் கொண்டு வெளியே வா என்பதற்கு இணங்க.
அதனை அடுத்து சிறப்பான நிகழ்வாக கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் கடல் கடந்த நாடொன்றிலே கபடி போட்டிக்காக சென்று வெற்றியீட்டி தாய்நாட்டுக்கு பெருமை சேர்த்த Kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனைகள் மற்றும் தேசிய மட்டத்திலே சாதனை செய்த கோரகளி மற்றும் ரமண மகரிஷி வித்தியாலய மாணவிகளுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் பிரதேச செயலாளரின் நேரடி நெறிப்படுத்தலில் பிரதேச செயலகத்தால் இவர்களுக்கான சீருடைகள் வழங்கி வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் முதலில் Kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனைகளுக்கான கௌரவிப்பும் அவர்களுக்கான சீருடை வழங்கி வைத்தல் நிகழ்வின் காட்சிகளை தான் இப்பொழுது பார்த்துக் கொண்டீர்கள். அண்மையில் இந்தியாவின் கேரளா மாநிலம் கொல்லம் நகரில் நடைபெற்ற கபடி போட்டியிலே மூன்று போட்டிகளிலும் சிறப்பான வெற்றிகளை பதிவு செய்து தாய்நாட்டுக்கு பெருமை சேர்த்த வீராங்கனைகளுக்கான சீருடை, விளையாட்டுக்கான சீருடைகள் இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது. இதன்போது பலத்த கரகோஷங்களுக்கு மத்தியில் இறுதிப் போட்டியிலே பதிவு செய்யப்பட்ட காணொலியும் அனைவருடைய பார்வைக்காகவும் மீண்டும் ஒரு தடவை அவை காண்பிக்கப்பட்டமையும் சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து கோரகளிமடு ரமண மகரிஷி வித்தியாலய மாணவிகளுக்கான சீருடையும் அதிதிகளால் வழங்கி வைக்கப்பட்டது. கோரகளிமடு ரமண மகரிஷி வித்தியாலய மாணவிகள் உண்மையில் தேசிய மட்டம் வரை சென்று கபடி போட்டியிலே அபார வெற்றிகளை ஈட்டிய மாணவிகளாக காணப்படுகிறார்கள். உண்மையில் பார்க்கின்ற பொழுது Kiran மற்றும் கோரகளிமடு வீராங்கனைகளுடைய அபார வெற்றியினால் கபடி போட்டியிலே இந்த பிரதேசத்துக்கு மிகப்பெரிய பெருமைகளை ஏற்படுத்தி தருகிறார்கள் என்ற அடிப்படையில் பிரதேச நேரடி நெறிப்படுத்தல் இவர்களுக்கான சீருடைகள் ஒழுங்கமைக்கப்பட்டு வழங்கப்பட்டமை இங்கே விசேஷமாக குறிப்பிடத்தக்கது. அதனையடுத்து பிரதேச செயலகத்திலே கடமை புரிகின்ற சிறப்பான வெளிப்படுத்துகையை ஆற்றிய உத்தியோகத்திற்கான சிறப்பான கௌரவமும் அங்கே வழங்கி வைக்கப்பட்டது.
இந்த நிகழ்விலே மற்றும் ஒரு முக்கியமான அம்சமாக உள்ளூர் உற்பத்தியும் விற்பனை கண்காட்சியும் இடம்பெற்றிருந்தது. அதில் ஏராளமான உள்ளூர் உற்பத்திகள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த உள்ளூர் உற்பத்தி மற்றும் விற்பனை கண்காட்சியினையும் அதிதிகள் பார்வையிட்டு ஆரம்பித்து வைத்தமையும் இங்கே சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. இதில் ஏராளமான உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் அந்த இடத்தில் விற்பனை செய்யப்பட்டமையும் சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இறுதியாக பிரதேச செயலக மகளிர் அபிவிருத்தி திட்டத்துடன் நன்றியுரை நிகழ்த்தப்பட்டவுடன் இந்த நிகழ்வுகள் இனிதே நிறைவு பெற்றன. ஆம், நிலையானதொரு எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வலிமையான பெண்தான் வழிகாட்டி. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன் உங்கள் கணவன். நன்றி நண்பர்களே, நன்றி.